தோழர் விஜயபாஸ்கர் அவர்களுடைய படத்திறப்பு, அறக்கட்டளை துவக்கம், நினைவேந்தல் நிகழ்ச்சியின் மேடையிலும் எதிரிலும் கூடியிருக்கிற அன்புக்குரிய நண்பர்களே, விஜயபாஸ்கரை பற்றி பலரும் பலரும் பேசியிருக்கிறார்கள். ஏறத்தாழ எல்லா செய்திகளும் எல்லோரும் பகிர்ந்து கொண்டிருப்பதுதான். அவருக்கு அவரை நேரடியாக சந்தித்து பேசியது என்பது அவருடைய திருமணத்திற்கும் சில அப்போதுதான். அதுக்கு முன்பு உரையாடல் தான், கைபேசியில் பேசுகிற உரையாடல்கள் தான். ஆனால் அப்போது அந்த நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை தோழர் மதிமாறன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் சிங்கப்பூரில் பணியாற்றிய போது அதை எப்படி நம்ம கருத்துக்களை எல்லாம் பரப்புவதில் அக்கறையோடு இருந்தார், அதற்கான அமைப்புகளை கண்டார். அப்போது அதிகமாக அவர் எல்லா இதுலையும் வந்து தோழர் மதிமாறன் அவருடைய நூல்களை அவருடைய இதெல்லாம் கூட அவர் அதை சேர்த்து எல்லோரிடம் கொண்டு போய் சேர்ப்பார். கூட்டம் மட்டும் இல்லை, அப்படி இருந்த நண்பர் தான். அந்த திருமணத்துக்கு போகிற போதே எங்களுக்கு வண்டியில போற போதே நாங்க ரெண்டு பேரும் தோழர் வந்தாரு, பேசிக்கொண்டே போகிறோம். அப்போதுதான் ஊருடைய சூழல் முதல் தெரிகிறது எங்களுக்கு. எப்படிப்பட்ட ஊர் என்பதை அவர் சொல்லுகிறார், என்ன ஆதிக்க உணர்வோடு இருப்பவர்கள் என்பதை சொல்லுகிறார். இதோட போய் வீட்டில் அமர்ந்தவுடன் நாங்களா புரிந்து கொண்டோம். நாங்க மட்டும்தான் இயல்பாக இருந்தோம், எல்லோரும் இறுக்கமாகத்தான் இருந்தார்கள் அங்கு. ஆனா விஜயபாஸ்கர் அங்கிருந்து இளைஞர்களோடு அவர் கொண்டிருந்த நட்பு உறவு, அந்த பகுதிக்காக அவர் செய்திருக்கிற செயல்பாடுகள், இதெல்லாம் இளைஞர்களுக்கு அவர் மீது கொஞ்சம் ஈர்ப்பு இருந்தது என்பதை அங்கு தெரிந்தோம். அந்த நிகழ்ச்சி நடந்தது. அது இயல்பாக அப்போது எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, மணமகளும் நம்முடைய பெரியார் இயக்கத்தை சார்ந்த தோழர் என்பது அப்ப முடிந்தோம். அந்த அளவு அது நிகழ்ச்சி போதும், அந்த அளவுக்கு சொன்ன போதும். முதல் அறிமுகம் அப்படித்தான். ஆனால் அதற்கு பின்னால் இங்கு வந்த பின்னால் புத்தக சந்தை, அப்பதான் அந்த நூல் பதிப்பகம் அந்த நூலை அவர் வெளியிடுகிறார். இஸ்ரேலில் இருந்து பாலஸ்தீனம் அந்த நூலை வெளியே இருக்கிறார். அந்த நூலை அவர் அப்போது பெறுகிறோம் அவரிடமிருந்து. அப்போ சின்ன உரையாடல்கள் தான். இந்த இடபிள்யூசி பற்றி பேசுகிற போது ஒன்று சொல்ல வேண்டும். முதல்ல அவரோடு நீண்ட நேரம் பேச நேரிட்டது என்பது இந்த இடபிள்யூசி சட்டம் இயற்றப்பட்டது உங்களுக்கு தெரியும். எட்டாம் தேதி அமைச்சரவை கூடி, ஒன்பதாம் தேதி மக்களவையில், பத்தாம் தேதி மாநிலங்களவையில், பதினொன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு விட்டார். அப்படித்தான் அந்த சட்டம் வந்தது. அதற்கு பத்தொன்பதாம் தேதி அதற்காக நாங்கள் ஒரு கூட்டம் கோவையில் நடத்தினோம். அதை கண்டித்து நாம கூட எட்டு நாள் தள்ளி போய்விட்டது என்று இதோடு தான் நான் தொடங்கினோம். இப்படிப்பட்ட அநியாயம் நடந்திருக்கு, இதை பற்றிய ஒரு கண்டன கூட்டம் என்பது. அதை எங்களுடைய தோழர்கள் தட்டை செய்து அனுப்பினார்கள். அது நம்ம அவருடைய நண்பர், எங்களுடைய நண்பர், எங்களுடைய இணையதள பொறுப்பாளராக இருந்தவர் அப்போ விஜயகுமார் அவர்களுக்கு அதை அனுப்பணும், நூலாக்கி விட வேண்டும் என்ற அவசரம். அது அப்போது அதில் இருந்த திருத்தங்களை பற்றி தோழர் விஜயபாஸ்கர் அது அப்போ இந்த நூலை தொடுத்து கொண்டிருப்பார் என்று தெரியாது. அவர்கிட்ட கொடுத்த போதுதான் முதல்ல என்னை அழைத்து பேசினார். இந்த நேரு வந்து முதலமைச்சருக்கு எழுதிய கடிதம் இது இல்லையே, இதில் இன்னொரு கடிதம் இருக்கிறது, இது எங்கிருந்து எடுத்தீர்கள் என்றுதான் முதல்ல ஆரம்பித்தார். அப்படித்தான் உரையாடல் வந்தது. அதெல்லாம் அறுபத்தி ஒன்னில் அவர் எல்லா முதலமைச்சருக்கும் நேரு எழுதினார். ஐம்பதுல சட்டமாக்கி விட்டார்கள். சமூகத்திலும் கல்வியிலும் பின்தங்கிய சமுதாயம் எல்லாம் என்று சொல்லிவிட்டார்கள் சொல்லை. ஆனால் அதே நேரம் அறுபத்தி ஒன்பது கடிதம் எழுதுறார் எல்லா முதலமைச்சர்களும். என்ன எழுதுறாருன்னா, இந்த ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது முடிந்தவரை பொருளாதார அடிப்படையில் இருப்பது நல்லது என்பதை எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதுறாரு. டெமி அபிஷியல் லெட்டர், DO letter எழுதுறாரு எல்லாருக்கும். அதை அந்த உரையில் நான் சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த கடிதத்தை படித்திருந்தேன். அவர் சொன்னார், இந்த உரை எங்கிருந்து எடுத்தீர்கள் என்று கேட்டார். அவர் தொடர் இந்திரா சகானி ஜட்ஜ்மெண்ட்லேயே இருக்கு தொடர்றது. அதில் அந்த கடிதத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு இதுல இருக்கு, வழக்கிலே அது எடுத்து வைத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொன்னேன். இல்ல தோழர், அது காங்கிரஸ் கமிட்டி ஒன்று பேசினார், இதை பேசினார் என்று சொன்னார். நான் சில விளக்கங்களை சொன்னேன். இல்ல தோழர், அது வேற ஒரு கமிட்டியில பேசி, இதுதான் டெமி அபிஷியல் கடிதம், அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தோழர் அப்படி இல்லை தோழர், இப்படிதான் சரி, பரவாயில்ல தோழர், அப்படியே பதிவு பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுதான் முதல்ல நாங்கள் உரையாடி எங்களுக்கு உரையாடலாம் முரண்பாடு என்றால் கொள்கை முரண்பாடால் அல்ல, கருத்துல இது இல்லை. ஆமா, நான் உடனே எடுத்து சகானி ஜட்ஜ்மெண்ட்ல பாக்குறேன், அது வந்து அந்த தேதியில் தான் இருக்கு. ஒரே ஜூன் மாதத்தில் ரெண்டு கடிதம், ஒன்று உள்துறை அமைச்சகம், ஒன்று நேரு எழுதுகிறார். ரெண்டும் ஒரே செய்திகளை தான் முதலமைச்சருக்கு எழுதுகிறார். அதை அந்த உரையில் சொன்ன போது அவர் இல்ல இல்ல இப்படி மாற்றி சொன்னார். சரி இருக்கட்டும், அப்படிதான் பதிவும் ஆகியிருக்கிறது, அப்படிதான் நாங்கள் வெளியிட்ட புத்தகம் தொகுப்பிட்டிருக்கிறது, அந்த உரை அப்படித்தான் இருக்கிறது. எதுக்குன்னா அவர் தான் உணர்ந்திருப்பது. அதை நான் திருப்பி அதை பண்ணல, இவ்வளவு உறுதியாக சொல்றாலும் சரியா இருக்கும்னு நான் கருதி கொண்டேன். இல்ல தோழர் அப்படித்தான் எல்லாரும் அக்கறை எடுத்து சொல்லி பார்க்கிற தோழர் அப்ப இருக்கலாம், ஒரு வேளை நாம தவறா புரிஞ்சிருக்கலாமோ. ஆனா பார்த்தாலும் அப்படியே இல்லையே, ஒரு வேளை நீதிமன்றத்திலேயே தவறாக பதிவு செய்து விட்டார்களா எடுத்து வாதம் வைத்தவர்கள் என்று நான் கருதி கொண்டேன், அவ்வளவுதான். அப்படித்தான் முதல்ல நாங்கள் பேச தொடங்கினோம் அந்த நூலை பற்றி. அப்புறம் சில உரையாடல்கள் வந்து கொள்கை ரீதியாக நூல்கள் இதை பற்றி தான் பேச்சாக இருக்கும், தனிப்பட்ட இதெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டது இல்லை. ஆனா எல்லோரும் சொன்னதை போலத்தான் அவருடைய மறைவு செய்தி கேட்டவுடன் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கு. அது முதிராச்சாவு இல்லையா, கொஞ்சம் காலம் வந்து நோய்படுத்திருந்தா ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஆனா திடீரென்று நடக்கின்ற விட்ட ஒன்று எல்லாரும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. ஆனா சொன்னாங்க அதை, ஆனா நாம் ஈடு செய்ய வேண்டிய இழப்பு அது.
அப்ப அதை நாம நினைக்கிறது தான் அவருடைய நினைவேந்தல் சரியான செய்தியா இருக்கும். ஈடு செய்ய முடியாத இழப்புன்னு போயிட்டே வந்துட முடியாது. அவர் இழப்பை நாம் ஈடு செய்தாக வேண்டும். அதற்கு உழைப்பு. தோழர் பேசுறப்ப ஐடியில வேலை செய்யற ஒருத்தருக்கு என்ன நெருக்கடி இருக்குன்னு தெரியும், எவ்வளவு வேலை சுமை இருக்குன்னு தெரியும். அதற்கு மேலும் ஒரு ஃபுல் டைமர் செய்யற வேலையை விட அதிக வேலைகளை அவர் இயக்கத்திற்காக செய்து கொண்டிருந்தார். இது தனியா வந்து உழைப்பு என்பது அவருடைய வேலையை செய்து கொண்டும் ஒரு இயக்கத்தினுடைய ஃபுல் டைமர் எவ்வளவு நேரம் வேலை செய்வார், அதை விட அதிக நேரம் இயக்க பணிகளை செய்து கொண்டிருந்தார் என்பதுதான் முக்கியம்.